நீங்க மலையத்தை நீங்கள் இழந்து விட போறீர்கள். ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் தான். இந்த விடயங்களை தட்டி கேட்க கூட முதுகெலும்பு இல்லாத பிரதிநிதிகளை தான் இப்ப உங்களுடைய வரவு செலவு திட்டத்தை சொல்லப்பட்டிருக்கு. இந்த அரசாங்கத்தை நம்பி உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். தோட்ட தொழிலாளருடைய விடயத்திலே ஏன் அந்த விளக்கத்தை கொடுக்கவில்லை? இந்த சபைக்கு அனுப்பி உங்களுடைய இந்த மக்களே உங்களை விரட்டி அடிப்பார்கள். மலைய உங்களுடைய தோட்ட தொழிலாளருக்கான சங்கம் ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் அஹ், சம்பளத்தை விட்டு நாங்கள் எதுக்குமே இணங்க மாட்டோம் என்று கடந்த காலத்தை சொன்னார்கள். ஆனால் இன்று ஜனாதிபதியினுடைய உரையிலே ஆயிரத்தி எழுநூறு ரூபா என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா அடிப்படை சம்பளமாகவும் முன்னூத்தி ஐம்பது ரூபா முன்னூத்தி ஐம்பது ரூபா ஒரு கொடுப்பனவாகவும் கொடுக்கிறதுக்கே பாரிய எதிர்ப்பை சொன்னார்கள். ஆயிரத்தி எழுநூறு ரூபா தான் இப்போ உங்களுடைய வரவு செலவு திட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நீங்கள் ப- ஆட்சிக்கு வர முதல், நீங்கள் அரசு அதிகாரத்துக்கு வர முதல் நீங்கள் எடுத்த நிலப்பாடுக்கும் இன்று இந்த நிலப்பாடுக்கும் இடையிலே எப்படி வித்தியாசம் வந்தது? இந்த சபையிலே அஹ், கவலையாக இருக்கின்றது. மலையத்துடைய மக்கள் இந்த அரசாங்கத்தை நம்பி உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். இந்த அரசாங்கத்தை நம்பி வாக்களித்தாலும் கூட இந்த அரசாங்கம் இந்த மக்களை மீண்டும் ஏமாற்றுறார்கள். இது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். ஆக குறைந்தது ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை பற்றி கூட அரச ஊழியர்களை எடுத்தால் ஏப்ரல் மாதத்திலே இருந்து அந்த சம்பள உரை- உயர்வை தார் என்று சொல்லியிருக்கிறீர்கள். ஆனால் தோட்ட தொழிலாளருடைய விடயத்திலே ஏன் அந்த விளக்கத்தை கொடுக்கவில்லை? இன்று தோட்ட தொழிலாளருடைய மக்கள் அஹ், உடைய வாக்கால இந்த பிரதிநிதிகளை உங்களுடைய நூத்தி ஐம்பத்தி ஒன்பது இந்த குழுவினருடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்காக மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள் என்றதை மிக தெளிவாக தெரிகின்றது. ஏனென்றால் இல்லாவிட்டிருந்தால் இந்த மக்களுடைய மக்களுக்காக உண்மையிலே கரிசனை இருந்திருந்தால் வர்த்தக வர்த்தகர்களுக்கு நீங்களும் உதவி புரிகிறதுக்கான அஹ், நடவடிக்கை தான் எடுக்கிறீர்கள். மிக கவலையான ஒரு விடயமாகவே நான் இதை பார்க்கின்றேன். என்றால் இந்த மக்கள் உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டிலே பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கும் அந்நிய செலவாணியை கொண்டு வருவதற்கும் கடுமையாக பாடுபடும் ஒரு அஹ், இனம்தான் இந்த அஹ், எங்களுடைய மலையக மக்கள். அப்ப இந்த மக்களுடைய இந்த அடிப்படை தேவைக்கு நீங்களும் துணை நிற்காதது மிக மிகவும் கவலை தரும் விடயம். அந்த வகையிலே எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வரும் பொழுது இந்த மக்கள் உங்களுக்கு வாக்களித்து இந்த சபைக்கு அனுப்பி உங்களுடைய இந்த மக்களே உங்களை விரட்டி அடிப்பார்கள். மலையத்திலே நீங்க மலையத்தை நீங்கள் இழந்து விட போறீர்கள். இந்த இன்று நான் அஹ், இந்த சபையிலே உரையிலே கேட்ட பொழுது இந்த விடயங்களை தட்டி கேட்க கூட முதுகெலும்பு இல்லாத பிரதிநிதிகளை தான் N P P ஊடாக அந்த மக்கள் தெரிவு செய்திருக்கிறார் என்று அந்த மக்கள் அஹ், இனம் கண்டிருப்பார்கள். ஏனென்றால் இந்த சபையிலே தங்களுடைய கட்சியினுடைய கட்சியினுடைய நிலப்பாடுக்கு மாறாக ஒரு கருத்து கூட சொல்ல முடியாத அளவில் உங்களுடைய பிரதிநிதிகள் இருக்கிறார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා, තව.